Start now. பார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காளை வயக்காடு போஸ் விஷ்ணு மூணு மண்டை ஊசி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் கோச்சடை ஆர் பிரபு அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடச்சனேந்தல் பொரட்டா மணி வேலு சார்பாக சத்திரப்பட்டி மருது நினைவுகள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மைக் செட்டுக்காரன் இந்த சவுண்ட மண்டி ஏத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆகாம ஓகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி தொழிலதிபர் அன்புக்குரிய அண்ணன் லட்சு சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர்கள் உப்சி காலைக்கு வெற்றி பரிசை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
காளையா காளையர்களா, காளையா வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.